Hi friends, welcome to Sam Riya channel. இப்போ நம்ம trending ல போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா manjummel boys. எதை ஓப்பன் பண்ணாலும் manjummel boys, manjummel boys. என்னடா ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டுல இப்படி கொண்டாடப்படுது அப்படின்னு நான் பார்த்தப்போ, இது ஏன் கொண்டாடப்படுதுன்னா, இது வந்து ஒரு ட்ரூ லைஃப் ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அந்த படத்தோட விஷுவலைசேஷன்லாம் அவ்வளோ அருமையா இருக்கு. நம்ம நேர்ல நின்று பாக்குற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த படம் வந்து இவ்வளவா கொண்டாடப்படுது. இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி manjummel boys யாரு, அவங்களோட ரியல் லைஃப் ஸ்டோரி என்ன, அவங்களோட ஸ்டோரி ஏன் படமாக்கப்பட்டுச்சு, படத்துல காட்டப்படாத உண்மைகள் என்ன, அதை பத்தின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை பத்தி பேசலாம். இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ன்றவங்க வந்து 10 பேர் கொண்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங். இவங்க ஆக்சுவலி வந்து இன்னும் ஒரு பெரிய கேங். இவங்க வந்து மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல இருந்து வராங்க. ஸோ இந்த வில்லேஜ்ல வந்து இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வெக்கேஷனுக்கு பிளான் பண்றாங்க. அந்த வெக்கேஷன் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பா இருக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஸோ இனிஷியலா வந்து நிறைய பேர் நான் வரேன் வரேன்னு சொல்லவும், ஆனா வண்டியில வந்து வெறும் 10 பேருக்கு தான் இடம் இருக்கு. அதனால எக்ஸ்ட்ராவா வரவங்களெல்லாம் நைஸா தள்ளி விட்டுட்டு ஒரு 10 பேர் மட்டும் கிளம்பி கொடைக்கானல் வராங்க. இப்போ வந்து 10 பேரு, அது இல்லாம அந்த வேன் டிரைவரும் கூட இவங்களோட சேர்ந்து வராங்க. ஸோ இவங்க வந்து அட்வென்ச்சரஸா நிறைய விஷயம் பண்றதுனால இந்த எல்லா ட்ரிப்லயுமே வந்து இந்த ஹோல் ட்ரிப்ல வந்து பாத்தீங்கன்னா டிரைவரும் கூடவே இருந்திருக்காரு. manjummel boys என்ன பண்ணிருக்காங்க, கொடைக்கானல் வந்து நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்காங்க. அப்படி சைட் சீயிங்காக வந்த இடம் தான் Guna cave. Guna cave already Guna படம் வந்து பயங்கர ஃபேமஸ் இல்லையா? இந்த கேங் குணா கேவ்க்கு வந்து அவங்களோட manjummel boys அப்படிங்கிற நேமை வந்து அந்த குணா கேவ்ல எழுதணும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. இவங்க வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு இருக்கு. ஸோ ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு தெரிஞ்சுமே என்ன பண்றாங்க, இவங்க அந்த கேட்டை தாண்டி போகிறாங்க. 10 பேரும் அந்த கேட்டை தாண்டி போறாங்க. செக்யூரிட்டிஸ், கார்ட்ஸ் யாரும் இல்லாத டைம்ல. அண்ட் ஜென்ரலாவே கொடைக்கானல் வந்து எப்பவுமே வந்து மேகமூட்டமா இருக்கும். அண்ட் guna cave இன்னுமே வந்து புகை மூட்டமா இருக்கும். அதனால யாருக்குமே தெரியல அவங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணது. இவங்க 10 பேரும் அந்த கேட்டை தாண்டி குதிச்சு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ள போயிட்டாங்க. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு தெரிஞ்சும் அந்த இடத்த தாண்டி போயிட்டாங்க. போயிட்டு உள்ள போய் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பயங்கரமா அலப்பறை பண்ணிட்டு ஜாலியா இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு சின்ன பள்ளம் பார்த்திருக்காங்க. சரி இந்த பள்ளத்தை தாண்டலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி தாண்டிட்டாங்க. மூணாவதா ஒரு ஃப்ரெண்ட், அவர் தான் வந்து சுபாஷ். இவரும் வந்து நம்ம தாண்டலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும் போது சுபாஷ் என்ன பண்றாரு, அந்த குழிக்குள்ள விழுந்துடுறாரு. குழிக்குள்ள விழுந்த நிமிஷத்துல இருந்து ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெருசா ரியாக்ட் பண்ணல. ஏதோ இவன் விளையாடுறான் வெளியில வரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு போதும் மச்சான் வெளியில வா அப்படின்னா சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ள நடக்கும் இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள் கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வா வா வெளியில போதும் விளையாண்டதுன்னு சொல்லிட்டு. ஆனா வந்துட்டு உள்ள வந்து சத்தமே இல்லை. உள்ள சத்தமே இல்லைன்னு உடனே இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ 10 பேரு கூட வந்து டிரைவரும் சேர்த்து 11 பேர் அங்க இருக்காங்க. சுபாஷ் வந்து குழியில விழுந்துட்டாரு. சோ வெளியில இப்போ 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ் நிக்கிறாங்க. அரை மணி நேரமா கத்தி கத்தி பாக்குறாங்க, ஒரு சத்தமும் இல்ல அந்த சைட்ல இருந்து. திடீர்னு எல்லாரும் சேர்ந்து கத்தவும் உள்ள வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து காதுல விழுந்து என்னை காப்பாத்துங்கன்னு உள்ள இருந்து குரல் கேட்டிருக்கு. இந்த குரலை கேட்ட உடனே வெளியில இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஒரு ஹோப், அப்பாடா உள்ள இருக்க ஃப்ரெண்ட் வந்து ஓரளவுக்கு சேஃபா இருக்கான், குரல் கேக்குது, இவனை நம்ம எப்படியாவது காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு இவங்களா வந்து ட்ரை பண்றாங்க என்னென்னமோ பண்றதுக்கு. சுபாஷை வந்து யாராலையுமே ரீச் பண்ணவே முடியல. வெறும் சத்தம் மட்டும்தான் கேக்குது. அவர் எவ்வளவு ஆழத்துல எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. சரி நம்ம இப்படியே போயிட்டு இருந்தா நேரம் போயிட்டே இருக்குது, நம்ம அதனால என்ன பண்ணலாம், போலீஸ் கிட்ட போய் உதவி கேட்கலான்னு கொஞ்சம் பேர் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. தமிழ்நாட்டு போலீஸ் கிட்ட போறாங்க. ஸோ தமிழ்நாட்டு போலீஸ் என்ன பண்றாங்க, இவங்க வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க அண்ட் ரூல்ஸை வந்து வயலேட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து ரொம்ப கோவப்பட்டு அவங்க வந்து சில கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி அவங்கள திட்டியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. யாரை கேட்டா அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை தாண்டி நீங்க போனீங்க அப்படின்னு பயங்கரமா உதைச்சிருக்காங்க. குணா கேவ்ல விழுந்த யாருமே வந்து இது வரைக்கும் பொழைச்சதில்லை. ஆல்ரெடி வந்து 12 பேர்கிட்ட போயிட்டு குணா கேவ்ல செத்து போனதுனாலதான் நாங்க அந்த இடத்தையே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் மீறி நீங்க வந்துட்டு தாண்டி போயிருக்கீங்க. அதனால குணா கேவ்ல விழுந்த யாருமே இது வரைக்கும் பொழைச்சது கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்காது, நீங்க 10 பேர் பத்திரமா வீடு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. போலீஸ் எந்த வித ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி போய் இவங்க கொடைக்கானல்ல சூசைட் பண்ணிக்கிட்டா அவங்க பாடி எடுக்கிறதுக்குன்னே சில ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் ரீச் பண்றாங்க. என்னோட ஃப்ரெண்ட் வந்து குழிக்குள்ள விழுந்துட்டான், எங்க ஃப்ரெண்டை வந்து காப்பாத்துறதுக்கு வாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க எல்லாம் வந்து guna cave அப்படின்ற பேரை கேட்ட உடனே ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இதுக்கு முந்தைய பேர் பாத்தீங்கன்னா டெவில்ஸ் கிச்சன். அங்க ஏன் டெவில்ஸ் கிச்சன் பேர் வந்துச்சுன்னா அங்க எப்பவுமே புகை மூட்டத்தோட இருக்கும். அந்த கேவ்ல இருந்து புகை வந்துகிட்டே இருக்கும். பாக்குறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து சமைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த காரணத்தினாலேயே அந்த இடத்துக்கு வந்து டெவில்ஸ் கிச்சன் தான் பேர் இருந்தது. குணா படம் வந்து 1992ல எடுத்ததுக்கு அப்புறமா வந்து இந்த இடத்துக்கு guna cave அப்படின்னு பேர் வந்துச்சு. ரெஸ்கியூவர்ஸ் வந்து யாருமே வந்து ரெஸ்கியூ பண்ண ரெடியா இல்ல. அவங்க சொல்றாங்க, அந்த guna cave உள்ள நம்ம வந்து நுழைஞ்சோம்னா எந்தெந்த இடத்துல ஆக்சிஜன் இருக்கும்னு தெரியாது, பள்ளத்தாக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும், எங்கேயுமே வந்து ஸ்ட்ரைட்டா போகாது, கர்வி கர்வியா போகும், உள்ள போய் மனுஷால் மாட்டிக்கிட்டா திரும்பி வர முடியாது, அதனால நாங்க யாருமே வந்து குழிக்குள்ள இறங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. எங்களால உயிர் பணயம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த ஆப்ஷனும் அவங்களுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து ஃபயர் சர்வீஸ் டீம் வருது. ஃபயர் சர்வீஸ் டீமும் வந்து என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. இந்த குழிக்குள்ள கேமரா அனுப்பி பாக்குறாங்க, லைட் அடிச்சு பாக்குறாங்க. லைட் எல்லாம் வந்து ஒரு 500 மீட்டருக்கு மேல கண்ணே தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால யாருமே வந்து அந்த குழிக்குள்ள இறங்குறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. யாருமே இறங்க மாட்டேன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருமே இந்த 10 பேர் தான் கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்க எப்படியாவது வந்து கிளம்பி உங்க ஊருக்கு போங்க, நீங்க மட்டுமாவது பத்திரமா போய் சேருங்க, விழுந்த ஃப்ரெண்டு அவ்வளவுதான், ஒண்ணுமே அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வந்துட்டு எங்களோட தான் அவங்க நம்பி வந்தான், சோ இவனை நாங்க விட்டுட்டு போக மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த 10 பேர் கேங்ல ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஃபயர் சர்வீஸ் டீம் கிட்ட போயிட்டு நான் வந்து என் ஃப்ரெண்டுக்காக இறங்குறேன், என்ன கயிறு கட்டி உள்ள அனுப்புங்கன்னு சொல்றாரு. ஃபயர் சர்வீஸ் பர்சன்லாம் வந்து இது நடக்கவே நடக்காது, இது பண்ணவே முடியாது, ஒரு உயிருக்காக நாங்க இன்னொரு உயிரை பணயம் வைக்க முடியாது, எதனா ஒண்ணு நடந்துருச்சுன்னா நாங்க எப்படி வந்து பதில் சொல்வோம், அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாம் ரொம்ப கெஞ்சுறாங்க. நான் வந்து எங்களை நம்பிதான் வந்தான், ஸோ இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எங்களை நம்பிதான் அனுப்பியிருக்காங்க, நாங்க அவனை பத்திரமா கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லவும் ஃபயர் சர்வீஸ் டீம் வந்து கன்வின்ஸ் ஆகி இந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தருக்கு வந்துட்டு வயிற்றுல கயிறு கட்டி தலையில பாத்தீங்கன்னா எப்பவுமே அந்த ஃபயர் சர்வீஸ் ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு கேப்போட சேர்ந்து ஒரு டார்ச் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி டார்ச்சை வந்து பொருத்தி உள்ள இறக்குறாங்க. கட்டி கயிறுல மெதுவா உள்ள இறக்குறாங்க. உள்ள இறக்கும் போது நல்லா ஆழத்துக்கு இறக்கிடுறாங்க. இறக்கிட்டே இருக்கும் போது நடுவுல வந்து கயிறு தீந்துருது. இந்த சமயத்துல கத்தி கூப்பிடுறாங்க, கயிறு தீந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கயிறு ஆட் பண்ணி உங்களை உள்ள இறக்கட்டுமா இல்லைன்னா உங்களை வந்து மேல தூக்கிட்டுமான்னு கேக்குறாங்க. ஆனா அவருக்கு உள்ள இறங்கியிருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து அந்த சுபாஷோட சத்தம் கேட்டுட்டே இருக்கு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கு. ஆனா எங்க இருந்து வருதுன்னு தெரியல. ஏன்னா கேவ் இல்லையா, கேவுன்னா எல்லா இடத்துலயும் வந்து எக்கோ ஆகும். அதனால வந்துட்டு எங்க இருந்து சத்தம் வருதுன்னு அவரால் துல்லியமா கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் வந்து அவர் ஃப்ரெண்டை காப்பாத்தணும்ன்ற எண்ணம் வந்து அவர் மனசுல ஜாஸ்தியாவே இருக்கு. அண்ட் இன்னொன்னு என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து கீழே இறக்கும் போது அவர் கண்ணையே திறக்கவே இல்லைன்னா கண்ணை மூடிட்டே தான் வந்து அவ்வளவு தூரம் இறக்கிருக்காங்க. ஏன் இவர் கண்ணை திறக்கலன்னா, கண்ணை திறந்து சுத்தி பார்த்தா நம்ம பயந்துருவோம், பயந்துட்டோம்னா நம்ம வந்து பாதியிலேயே நம்மள தூக்கிட சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்டை போய் நம்மளால காப்பாற்ற முடியாதுன்ற ஒரே காரணத்தினால கண்ணை திறக்காமலே வந்துட்டு உள்ள இறங்கிட்டே போயிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன ஆயிருக்கு, கண்ணை திறந்து பார்த்தாதான் நம்ம இதுக்கு மேல டிராவல் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால கண்ணை திறந்து சுத்தி பாக்குறாரு. சுத்தி பார்த்தா ஒரே இருட்டு, வெறும் வவ்வால் கத்துற சத்தம் மட்டும்தான் அவர் காதுல விழுது. மேல இருக்கவங்க சத்தமும் கேக்குது. கயிறு வந்து ஆட் பண்ணட்டுமான்னு சொல்றாங்க. இவர் வந்து சொல்றாரு, கயிறை சேர்த்து கட்டுங்க, நான் இன்னும் இறங்கி போய் என் ஃப்ரெண்டை காப்பாத்துறேன்னு சொல்றாரு. ஸோ தைரியத்தை வர வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பள்ளத்துல இறங்குறாரு. கீழே இறங்கி இறங்கி ஒரு நேரத்துல வந்து அவர் ஃப்ரெண்டை வந்து அவர் ரீச் ஆயிடுறாரு. ரீச் பண்ணிடுறாரு, ஃப்ரெண்டை பாத்துடுறாரு. ஃப்ரெண்டை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, இடுப்போட சேர்த்து அவரையும் கயிறு கட்டிட்டு அவரையும் சேர்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டு மேல வராங்க. மேல வரும்போது என்ன ஆகுது, கயிறு வந்து சிக்கிக்குது. கயிறு சிக்கிக்கவும் இப்ப வந்து அந்த கயிறு சிக்கி அருந்துச்சுன்னா ரெண்டு பேருமே காலி. இதுக்கு மேல யாரும் வந்து காப்பாற்ற வர மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாரு, காப்பாத்த போனவரும் மாட்டிக்கிட்டாருன்றப்போ யாருக்குமே தைரியம் வராது இல்லையா திரும்பி இறங்கி வர்றதுக்கு. அதனால வந்துட்டு யாருமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி சமயத்துல கயிறு சிக்கவும் உள்ள இருக்கவங்க எல்லாம் பேசி என்ன நடக்குதுன்னு கேட்டு எப்படி கயிறு சிக்கி இருக்குன்னு பார்த்து கஷ்டப்பட்டு அதை எப்படியோ அந்த கயிறு சிக்குன்னு அதை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு இவங்கள வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. பத்திரமா இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் மேல வந்துடுறாங்க. 10 ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பயங்கரமா அழுறாங்க, வருத்தப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க, எல்லா ஃபீலிங்ஸும் மிக்சடா இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டோன்ற சந்தோஷத்தோட ஊருக்கு கிளம்பி போறாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு manjummel boys அப்படிங்கிற படத்தை வந்து கதையாக்கி இருக்காங்க. ரியல் லைஃப் ஸ்டோரியை ரீக்ரியேட் பண்ணோம்னா செட்டு போடணும். செட்டுனா guna cave மாதிரியான செட்டு போடணும். நிஜமாவே உங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது எந்த இடத்துல வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க, நிஜமாவே guna caveல எடுத்திருக்காங்களா இல்ல செட்டில் எடுத்திருக்காங்களான்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு படத்துல வந்து எல்லாமே ரியலா இருக்கும். அண்ட் அவங்க வந்து கேமரா எப்படி வச்சு எப்படி ஷூட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா கயிறு இறக்கும் போது எடுக்கும் போது எல்லாமே வந்து எங்கெங்கேயோ கேமரா இருக்கும். அதாவது நம்ம கண்ணு பார்க்கும் இல்லையா, இப்ப நம்ம ஒரு குழிக்குள்ள இறங்கணும்னா எப்படி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், அந்த ஃபீலிங் வந்து நம்ம சீட்ல உட்காந்துட்டு நம்மளையே ரியலைஸ் பண்ண வைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்குறாங்க. நிஜமாவே நம்ம அந்த குழிக்குள்ள இறங்கி அவங்களை காப்பாத்த போற மாதிரியான ஃபீலிங்கை தான் தராங்க. பின் ட்ராப் சைலண்டா இருக்கு தியேட்டர்ல அந்த சீன்லாம் வரும்போது. அது இல்லாம இந்த ஒரு டயலாக் வருதுங்க, குணா படத்தோட டயலாக் ஒண்ணு வருதுங்க, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. இந்த டயலாக் வரும்போது பயங்கர கூஸ் பம்ப்ஸ்ங்க. அது ஏன் தெரியல, உடம்பெல்லாம் சிலுத்து போகுது. வேற லெவல்ல இருக்குதுங்க அந்த படம். இதெல்லாம் வந்து நீங்க படத்தை நேர்ல போய் பார்த்தா தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். என்னதான் கதை கரு எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலும் இந்த படத்தை நீங்க போய் பார்க்கும்போது உங்களுக்கு அதோட உண்மையான எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும். நீங்க வந்து படத்தை பார்த்துட்டு வெளியில வரும்போது ஐயோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, காசு வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாம சந்தோஷமா வெளியில வருவீங்க. வர்த்துடா இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட வெளியில வருவீங்க. இவங்க வந்து படத்தை எடுக்கிறதுக்காக எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்கன்னா, இந்த manjummel boys இருக்காங்கல்ல, இந்த மஞ்சுமல் பாய்ஸோட 10 பேரோடய இந்த படம் முடிக்கிற வரைக்கும் கான்டாக்ட்லயே இருந்திருக்காங்க. 10 பேரான உண்மையான manjummel boys இருக்காங்கல்ல, இந்த உண்மையான manjummel boys இந்த ரியல் கேரக்டர்ஸையும் வந்து ஒன்னாவே டிராவல் பண்ண வச்சிருக்காங்க படம் முழுக்க. இவங்களோட மேனரிசம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு மேனரிசம் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டரோட மேனரிசமும் அப்படியே வந்து பிரதிபலிக்கணும்ன்ற காரணத்தினால என்ன நடந்தது ஏது நடந்தது சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸை கூட வந்து அவங்க கேட்டு தெரிஞ்சு இதை வந்து படமாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொடைக்கானல்லையே முளைக்கக்கூடிய அந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து வச்சு அதை வளர்த்து அந்த அளவுக்கு மெனக்கெட்டு செட்டு போட்டு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரியல் லைஃப்ல வந்து இந்த ரெஸ்கியூ பண்ணும் போது நிறைய விஷயங்கள் நடந்துதான். அதெல்லாம் வந்து இந்த manjummel boys இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா அந்த ரியல் லைஃப் மஞ்சுமல் பாய்ஸையே கூப்பிட்டு இன்டர்வியூஸ்லாம் எடுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லும் போது இன்னுமே வந்து நம்மளுக்கு பயமா இருக்கு. இந்த படத்துலயே வந்து அதெல்லாம் காட்டியிருக்காங்க. ரெண்டு குழிக்குள்ள விழுந்ததுக்கு அப்புறம் மழை பெய்யுது, மழை பெஞ்சிச்சுன்னா வந்து தண்ணி ரொம்பிடுச்சுன்னா ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை ஆயிடும். உள்ள இருக்கிற ஃப்ரெண்டு எவ்வளவு தூரம் ஆழத்துல இருக்கான்னு தெரியாது, எவ்வளவு ஸ்பேஸ் உள்ள இருக்குன்னு தெரியாது. இப்போ ஒரு தண்ணி ரொம்பிடுச்சுன்னா அவன் மூச்சு அடைச்சு செத்துருவான் அப்படின்ற எல்லா பயத்தோடையும் இந்த படத்தை நகர்த்தி கொண்டு போறாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதட்டத்தெல்லாம் அப்படியே வந்து படத்துல வந்து நம்மளுக்கு ரியலாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளுமே பதட்டம் ஆகுற அளவுக்கு இந்த படத்துல எல்லா விஷயங்களும் வந்திருக்கு. மியூசிக், பிஜிஎம் எல்லாமே அங்கங்க இருக்கிறது எல்லாமே சூப்பர்வா இருக்கு. இந்த படம் வந்து நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. இதுல என்னன்னா வந்து இத்தனைக்கும் இதுல வந்து தமிழ் வெர்ஷனே கிடையாது. தமிழ்ல இன்னும் டப் பண்ணவே இல்லை. இந்த படம் வந்து மலையாள படம் தான், இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. ஆனாலும் வந்து இந்த படம் வெறித்தனமா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அந்த அந்த படத்தோட விஷுவலைசேஷனும் எல்லாருக்குமே கதை தெரியுது. கதை தெரிஞ்சாலுமே வந்துட்டு அந்த படத்தை போய் பாக்குறதுல ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த விஷுவலைசேஷனும் அந்த படத்தை எடுத்திருக்கிற விதமும் தான். அவ்வளோ அருமையா இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் பார்க்கணும். இப்போ இந்த படத்துல காட்டப்படாத சில உண்மைகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த போலீஸ்லாம் வந்து இந்த படத்துல பேசுனது, இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் பண்ணப்போ இந்த போலீஸ் வந்து சில விஷயங்கள் சொல்லி திட்டுறாரு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கம்மியா, ரொம்ப ஜாஸ்தியா, ரொம்ப கெட்ட வார்த்தைகள்ல திட்டினாங்களாம், ரொம்ப அடிச்சாங்களாம், ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்களாம். இது இல்லாம ரெஸ்கியூ பண்ணி ஃப்ரெண்டை கூட்டிட்டு வெளியில வராங்க இல்லையா, அந்த டைம் கூட போலீஸ் நிக்க வச்சு உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் கொடுங்க, நீங்க வந்து ரூல்ஸை வயலேட் பண்ணிருக்கீங்க, உங்க மேல கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்கிற காசெல்லாம் 10 இருந்தாலும் பரவாயில்ல, 20 இருந்தாலும் 30 இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லி அந்த காசெல்லாம் புடுங்கிட்டு தான் அவங்கள அனுப்பிச்சிருக்காங்க. சோ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுதான் அவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரியல் லைஃப் ஸ்டோரியில வந்து இவங்க இந்த விஷயம் ரெஸ்கியூ ஆகி போன பிறகு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லலையா. ஒரு ரீசன் வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சா அவங்க ரொம்ப பயந்துருவாங்கன்ற ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வெக்கேஷன்ஸ் வந்து பிளான் பண்ணவே விட மாட்டாங்க, நம்மளெல்லாம் ஒன்னா சேர்ந்து எங்கேயுமே வெக்கேஷன் போக விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் இவங்க வந்து இந்த உண்மையை வந்து மறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கொடைக்கானலுக்கு இவங்க ஊர் சார்ந்த சில மக்கள் வரும்போது பேப்பர்ல, நியூஸ் பேப்பர்ல இவங்களோட ஃபேஸ் எல்லாம் பார்த்துட்டு இது நம்ம ஊருக்கார பசங்களாச்சே அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க போய் பரப்புனதுதான் இந்த விஷயங்கள்லாம். சோ அதுக்கப்புறமா இந்த 10 பாய்ஸும் வந்துட்டு சில பேரோட சண்டை போட்டு சில பேரோட மனஸ்தாபத்தோட எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க மேல சில பேருக்கு கோவங்களும் வந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்க கூட இவங்களை பார்த்து மரியாதையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம், மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏன்னா ஒரு நண்பனுக்காக தன்னோட உயிரே பணயம் வச்சு ஒருத்தர் கூட வந்து நம்ம திரும்பி போயிடலாம்னு சொல்லாம அவனை கூட்டிட்டு தான் நம்ம போகணும்ன்ற எண்ணத்தோட நிலைச்சிருந்திருக்காங்க இல்லையா. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அங்க இருந்திருக்கு இல்லையா, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு இல்லையா, எல்லாருமே அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா மனதைரியத்தோட எங்க ஃப்ரெண்டை நாங்க உயிரோட தான் கூட்டிட்டு போவோன்ற எண்ணத்தோட ஒன்னா இருந்திருக்காங்க இல்லையா. சோ அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்க மேல எல்லாருக்கும் மதிப்பு கூடிருச்சு. அவங்க பிடிக்காதவங்க கூட இப்ப ரொம்ப நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரெக்கக்னிஷன் எல்லாம் கிடைச்சது ஊர்ல. இவங்க கதையை வந்து படம் எடுக்கிறதுக்கு நிறைய டைரக்டர்ஸ் போட்டி போட்டாங்க. கடைசியா சிதம்பரம் அவரால் மட்டும்தான் வந்துட்டு இந்த படத்தை வந்து தத்ரூபமா எடுக்க முடிஞ்சிச்சு. இதுக்காக அவங்க பேக் சைட்ல நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க, நிறைய ஹோம் ஒர்க் பண்ணிருக்காங்க. சும்மா ஈஸியா இந்த படத்தை எடுக்கல. இந்த ரியல் manjummel boys பாத்தீங்கன்னா இப்ப நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வராங்க. அவங்க வந்து ரொம்ப ஜாலியா எல்லாருமே வந்து செம ஃபன்னா பேசுறாங்க. ஆனா இந்த இன்சிடென்ட்டை பத்தி அவங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டா மட்டும் அவங்க எல்லாமே ரொம்ப வேற மாதிரி ஆயிடுறாங்க. ரொம்ப இன்னமும் வந்து அவங்களுக்குள்ள அந்த பதட்டமும் பயமும் இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா சுபாஷ் வந்து இந்த இன்சிடென்ட்ல இருந்து அவருக்கு வெளியில வர்றதுக்கே ரொம்ப பல மாசங்கள் எடுத்துச்சான். இப்போ நினைச்சா கூட அவருக்கு வந்து மனசு பதறுது அந்த விஷயங்கள் எல்லாம் நினைச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்காதா பின்ன, கண்ணுக்கு முன்னாடி சாவை பாக்குறாங்க இல்லையா? அண்ட் மோரோவர் சுபாஷ் தந்த இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, கேக்குள்ள விழுந்து சாகுறாங்க இல்லையா, இந்த கேக்குள்ள விழுந்து சாகுறவங்க வந்து சும்மா ஈஸியா கீழே போய் பட்டு மண்டை அடிச்சு அதனால ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி விஷயத்தினாலலாம் வந்து சாகுறது கிடையாதான். உள்ள போய் மாட்டிக்கிட்டவங்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அந்த குளிர்ல அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ரீசருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கா இருக்குமா. அவ்வளவு குளிர்ல வவ்வால்களுக்கு நடுவுல அந்த வவ்வால் சத்தத்தோட நடுவுல பயத்தோட எவ்வளவு மணி நேரம் இருக்குமோ ஒவ்வொரு நிமிஷமுமே நரக வேதனையாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்களாம். சாவை கண்ணு முன்னாடி பாக்குறதுன்னா அதுதான். இந்த இருந்து இருந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் இல்ல 24 மணி நேரம் கூட தவிச்சு தவிச்சு அந்த மாதிரி குழிக்குள்ள விழுந்தவங்களாம் நிஜத்துல செத்து போயிருக்காங்க. அந்த சாவு வந்து ரொம்ப ஈஸியா நடந்துடாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நரக வேதனையை அனுபவிச்சுதான் செத்து போயிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சுபாஷ் சொன்னாரு. இதெல்லாம் கேட்கும் போதே நம்மளுக்கு பதறது இல்லையா? நம்மளும் இந்த மாதிரி எங்கேயாவது போனோம்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. ஃபன்னை மட்டுமே பெரிய விஷயமா எடுத்துட்டு நம்மளோட லைஃப்பை வந்து எப்பவுமே ரிஸ்க்ல போட்டுறக்கூடாது. ஒரு போட்டோ இப்ப நிறைய பார்த்தோம்னா, இப்போ ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காகவோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு ரீல் பண்றதுக்காகவோ ஒரு சும்மா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காகவும் சாதா மனுஷங்க எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாம நிறைய விஷயங்களை பண்றோம். இந்த மாதிரி மவுண்டன்ஸ் ஹில்ஸ் எல்லாம் போகும்போது எந்த ஒரு சேஃப்டி மெஷரும் இல்லாம பயங்கரமா காத்தடிக்கிற இடத்துல மலை நுனியில போய் நின்று போட்டோ எடுக்கிறது இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம பண்ணவே கூடாது. இயற்கையோட நம்மளால சண்டை போட முடியாது. அதுல இருந்து அது நம்மள முடிக்கணும்னு நினைச்சிருச்சுன்னா அதுல இருந்து தத்தளிச்சு வெளியிலயும் வர முடியாது. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது நம்ம ஒரு போட்டோக்காகவோ வீடியோக்காகவோ ரீலுக்காகவோ நம்ம உயிரை கொடுக்காம பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருவோம். இந்த நோட்டோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு நல்ல வீடியோல உங்களை நான் திரும்பவும் மீட் பண்றேன். Until then, it's bye from Jemima. Take care.